108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் திருவள்ளூரில் அமைந்துள்ளதுமான ஸ்ரீ அகோபில மடம் ஆதீன பரம்பரை மீராசை சேர்ந்த ஸ்ரீ கனகவல்லித்தாயார் சமேத ஸ்ரீ வீரராகவ சுவாமி தேவஸ்தானத்தில் உலக நன்மை வேண்டி ஸ்ரீமத் ராமாயண மூலபாராயணம் துவங்கியது. இன்று முதல் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வரை காலை 7 மணி முதல் 11 மணி வரை ஸ்ரீமத் ராமாயண மூலப்பாராயணம் நடைபெறும். இதையொட்டி ஸ்ரீமத் ராமாயண காவியத்தை ஆலயம் எதிரே இருக்கும் ஆஞ்சநேயர் சன்னதியில் பல்லாக்கில் வைத்து பிரபந்ததாரர்கள் பாராயணம் செய்தனர். தொடர்ந்து மங்கள வாத்தியங்களோடு பல்லாக்கை சுமந்து கொண்டு சிறிய திருவடி சன்னதியில் இருந்து தேவஸ்தானத்தை நோக்கி புறப்பட்டனர். கோயிலை அடைந்ததும் பெண்கள் ஆலம் கரைத்து வரவேற்க ஆலயத்தின் உள்ளே சென்றனர். மூலவர் சன்னதியில் வைத்து பூஜித்ததும் ஆச்சாரிய புருஷர்கள் பாராயணத்தை துவக்கினர். பக்தியோடு ஸ்ரீமத் ராமாயணம் சேவிக்கப்பட்டது. இதையடுத்து பிரத்யேகமாக நமது செய்தியாளர்களிடம் பேசிய ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு AnannthaPadmanabhachariar மற்றும் ஆன்மீக பெரியோர்கள்.
இந்த சந்நிதியில் நித்தியப்படி ஸ்ரீமத் ராமாயணம் பாராயணம் அப்படிங்கிறது லோகக்ஷேமத்தை உத்தேசித்து பல காலம் தொடர்ந்து நடந்துட்டு வந்திருந்தது. நடுவில் ஏதோ சில காரணங்கள், இப்போ நம்ம கொரோனான்னு சொல்கிற மாதிரி சில காரணங்கள்னால நடுவில் அது தடைப்பட்டு போச்சு. அதை மறுபடியும் அந்த பாராயணம் லோகக்ஷேமத்தை உத்தேசித்து நம்முடைய பாரத தேசம் ஜனங்கள் எல்லாரும் ரொம்ப க்ஷேமமாக இருக்கணுங்கிற உத்தேசத்தோட மறுபடியும் இன்னைக்கு அந்த ஸ்ரீமத் ராமாயண பாராயணத்தை நடக்கும். லோகத்தினுடைய சகல க்ஷேமங்களும் இதனால் நிச்சயமாக அபிவிருத்தியாகும்.
அதாவது ராமாயணத்தினுடைய பெருமையே என்ன அப்படின்னு கேட்டால், ஏகைக்கம் அக்ஷரம் புரோக்தம், ஒவ்வொரு அக்ஷரமும் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லெட்டர்ஸுமே சாட்சாத் பகவத் ஸ்வரூபம். அப்பேற்பட்டதான பகவத் ஸ்வரூபமான அந்த ராமாயண மூல பாராயணம்ன்றது நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடியது. அதுக்காக லோகக்ஷேமத்திற்காக இங்கே ஒரு மிகச்சிறந்த ஒரு பாராயணம் நடக்கணும், பெரிய பெரிய பண்டிதர்களை கொண்டு இந்த பாராயணம் நடக்கணும்னு பிரகிருத்தம், அதாவது இப்பொழுது ஸ்ரீமத் அகோபில மடத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய ஸ்ரீமதோப ஸ்ரீ ரங்கநாத இந்திர மகாதேசிகன் ஸ்ரீமத் அழகியசிங்கர் ஜீயர் சுவாமிகளுடைய திவ்ய நியமனம், அவருடைய கட்டளை. அந்த கட்டளை பிரகாரம் இன்றைய தினம் முதற்கொண்டு இந்த நவாக பாராயணம் தினந்தோறும் காலையில் 7 மணி முதல் 11 மணி வரையில் நடைபெறுகிறது. ஆஸ்திக மகாஜனங்கள் எல்லாரும், அதாவது புனர்வசு அன்னைக்கு வெள்ளியிலேருந்து வெள்ளி 8 9ஆம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் சதுர்தசி, மறுநாள் ஆடி அமாவாசை, ரொம்ப விசேஷமான தினம். அதற்கு முதல் நாள் இங்கே பட்டாபிஷேகம் நடக்க போகிறது. இந்த பெருமாளுக்கு வீரராகவன் பேர். இந்த வீரராகவன்றதான பெருமாளுக்கு திருநாமத்தை சொன்னது யாருன்னா சாட்சாத் ராவணன். தம்மன்யே ராகவம் வீரம் என்று வீரராகவா என்று பெருமாளை ராவணனே வந்து கூப்பிட்டான். அப்பேற்பட்டதான ராவணனாலேயே மகிழ்ந்து கொண்டாடப்பட்டதான பெருமையுடைய வைத்திய வீரராக சுவாமியை வந்து சேவித்து தரிசனம் பண்ணி இந்த ராமாயண மூல பாராயணத்தில் எல்லாரும் கலந்துண்டு எல்லாருக்கும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கணும்னு ஸ்ரீ ராமபிரானையும் கனகவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராக சுவாமியை நாங்கள் பிரார்த்திச்சுக்கிறோம்.